வணக்கம் நண்பர்களே, மனசே மனசை கவனி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது எங்களுடைய 138வது எபிசோடு. இந்த எபிசோடில் பேரதிர்ச்சிக்கு பிறகு வரக்கூடிய மனநோயை பற்றி பேச போகிறோம். அது வந்து ஆங்கிலத்தில் போஸ்ட் ட்ராமாட்டிக் stress டிசார்டர்னு சொல்லுவாங்க. அதை ஷார்ட்டாக PTSDன்னு கூப்பிடுவாங்க. அதை பற்றி தான் இந்த எபிசோடில் நாங்கள் பேச போகிறோம். இது வந்து ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கோம். டாக்டர் மல்லிகா வந்து இதை பற்றி ஒரு எபிசோட் பண்ணியிருக்காங்க. அதை மறு ஒளிபரப்பு பண்ண போகிறோம். ஏன்னா கடந்த 2 எபிசோடு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு mentalhealth டே பற்றி பேசணும். அந்த வேர்ல்டு mentalhealth டே எபிசோடில் பேசும்போது என்ன சொன்னால், இந்த வருஷம் தீம் வந்து பேரதிர்ச்சி, பேராபத்து, இதனால் ஏற்படக்கூடிய மன பாதிப்புகளை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதில் வந்து PTSD பற்றி மென்ஷன் பண்ணோம். அதனால் இந்த எபிசோடில் PTSD பற்றி நாங்கள் ஏற்கனவே பண்ண ஒரு எபிசோடை மறு ஒளிபரப்பு பண்ணுறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இருக்கலாம். அதை தொடர்ந்து அவங்களுக்கு வந்து அந்த நினைவுகள் திருப்பி திருப்பி வரலாம். இது வந்து சகஜம், இயற்கையாக வரக்கூடியது தான் எல்லாருக்குமே. அதில் வந்து பல பேர் வந்து அதிலிருந்து மீண்டு வந்துடுவாங்க. கொஞ்ச நாள் கழித்து ஒரு 2 வாரமோ 4 வாரமோ இல்லை ஒரு மாதத்துலேயோ வந்து அவங்க ஃபுல்லாக அவங்க வந்து அதிலிருந்து வெளியே, அந்த அனுபவத்திலேருந்து வெளியே வந்து அவங்களுக்கு நார்மலாக அவங்க வேலை செய்யலாம். ஆனால் சில பேருக்கு வந்து இந்த மன அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு சம்பவம் நிகழ்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து அன்றாட வேலைகளில் அவங்க வந்து ஈடுபட முடியாத அளவுக்கு அவங்க சில மனநோய் அறிகுறிகளால் பாதிக்கப்படலாம். அதுதான் வந்து போஸ்ட் ட்ராமாட்டிக் stress Disorder அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முக்கியமாக சில மனநோய் அறிகுறிகள் ஏற்படலாம். அது என்ன அப்படின்னா, இந்த நிகழ்வு நடக்கும்னு சொன்னேன் இல்லையா, மன அதிர்ச்சி தரக்கூடிய நிகழ்வு நிகழ்ந்திருக்கும் அவங்களுக்கு இல்லையா. அந்த நிகழ்வு வந்து திருப்பி திருப்பி அவங்க வந்து ரீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. அதாவது அதை வந்து ரீலிவ் பண்ணுவாங்க. அந்த அனுபவத்தை வந்து அவங்க திருப்பி திருப்பி நிஜமாவே நடக்கிற மாதிரியே ஆன அனுபவங்கள் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து அவங்களா நினச்சி பார்க்கறதில்ல. சில நேரத்தில் நம்ம வந்து சில விஷயங்களெல்லாம் நினச்சி பார்ப்போம் இல்லையா மனசில், அது மாதிரி கிடையாது. அவங்களுக்கு அந்த நினைவுகள் வர வேண்டாம் அப்படின்னா கூட அந்த எண்ணங்கள்லாம் அவங்களுடைய மனசில் வந்து அவங்களுக்கு அவங்களையும் மீறி வரும். இன்ட்ரூசிவ் தாட்ஸ்ன்னு சொல்லுவோம்.
நீங்கள் இந்த OCDயில் கூட பார்த்துருப்பீங்க. அது மாதிரி அவங்களுடைய கட்டுப்பாடுக்கும் மீறி அந்த அந்த நிகழ்வுடைய ஞாபகங்கள் வரும். அது எப்படி வரும்னா, ஞாபகங்கள் எப்படி அது நடந்ததோ அதே மாதிரியே வரும். சில நேரத்தில் அது நடக்கும் பொழுது அவங்களுக்கு சில சத்தங்கள் கேட்டிருக்கலாம். சில நேரத்தை அவங்களுக்கு வந்து அது நடக்கும் பொழுது சில வாசனைகள் அவங்க உணர்ந்திருக்கலாம். அது மாதிரியான உணர்ச்சிகள் கூட அவங்களுக்கு திருப்பி அந்த ஞாபகங்கள் வரும் பொழுது நிஜமாவே அது நடக்கிற மாதிரியே ஆன ஒரு உணர்வு அவங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். ஸோ அது மாதிரி உணர்வு வந்துகிட்டே இருக்கும் பொழுது அவங்களுக்கு அது ரொம்ப மனப்பதட்டத்தையும் ஒரு பயத்தையும் கொடுக்கும். இதை மாதிரி நடந்ததுக்கப்புறம் அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து ஒரு ரோடில் போயிட்டு இருக்கும் பொழுது அவங்கள வந்து ஏதோ வழிப்பறி பண்ணுறாங்க, அடித்து அவங்கள பயங்கரமாக அடித்து அவங்கள வந்து துன்புறுத்தி நகையோ எதையோ கொண்டு போகிறாங்கன்னு வச்சுக்கிங்க. அது ஒன்று. அடுத்தது வந்து சில நேரத்தில் வந்து பிணைய கைதியாக கொண்டு போவாங்க, ஹாஸ்டேஜாக கொண்டு போய் பிணை கைதியாக கொண்டு போய் அங்கே நிறைய டார்ச்சர் பண்ணுவாங்க, நிறைய துன்புறுத்தல் பண்ணுவாங்க. ஸோ அதை மாதிரியான நிகழ்வுலாம் நடக்கும் பொழுது அந்த எந்த இடத்துல நடந்ததோ அந்த இடத்துக்கு வந்து அவங்க போகும் பொழுதெல்லாம் அவங்களுக்கு அந்த அது நடக்குமோன்றான பயம் இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரியான சூழ்நிலையை இவங்க வந்து தவிர்ப்பாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ முக்கியமாக என்ன நடக்கும்னா அந்த ஃப்ளாஷ்பேக் சொன்ன திருப்பி திருப்பி அவங்களுக்கு அந்த நிகழ்வை வந்து மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும், அவங்க எண்ணத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். அது நிஜமாவே நடக்கிற மாதிரியான ஒரு அனுபவம் அவங்களுக்கு மனசில் இருக்கும். ஆனால் அது நிஜமாக நடக்காது, தெரியும் அவங்களுக்கு அது நிஜமாக நடக்கல, ஆனால் நிஜமாக நடக்கிற மாதிரியே அவங்களுக்கு ஒரு உணர்வு மனசுக்குள்ளே இருக்கும். அதனால் அவங்க வந்து நிறைய இதை மாதிரியான சூழ்நிலை, அந்த மாதிரியான சூழ்நிலை எது வந்தாலும் அதை தவிர்ப்பாங்க. சில சமயம் அந்த மாதிரியான சூழ்நிலையை பற்றி மற்றவங்க பேசுகிறாங்க பாருங்க, அதை கூட அவங்க தவிர்ப்பாங்க. அந்த பேசுகிறவங்க கிட்ட அவங்க எரிச்சல் படலாம், அதை தவிர்க்கலாம். ஸோ அந்த தவிர்க்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அறிகுறியாக இருக்கும். அப்புறம் எப்பவுமே அவங்க வந்து ரொம்ப அலர்ட்டாக, ஹைப்பர் அரோசல் சொல்லுவாங்க, எப்பவும் ரொம்ப அலர்ட்டாக ஒரு முள் மேலே உட்காந்துருக்க மாதிரியே எப்பவும் அது மாதிரி ஏதாவது திருப்பி நடந்துருவோமோ, இல்லை அது மாதிரியான அது சூழ்நிலை வந்துடுவோமோ, அதை தவிர்க்கணும் அப்படின்றதுல அவங்க ரொம்ப இதுவாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அவங்க ஒரு பதட்டத்தோடு இருக்கும் பொழுது மனப்பதட்ட நோய்க்கான அறிகுறிகள் எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. மனசு படப்படன்னு அடிச்சிக்கிறது, அப்புறம் ஒரு நிலையில இல்லாமல் இருக்கிறது, மனசு வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறது, அதுக்கப்புறம் எப்பவுமே வந்து ஒரு ஏதோ ஒரு ஆபத்து வரா மாதிரி அதை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு நம்ம தயார் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் அவங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதால அவங்களால வந்து அவங்க வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, மற்றவங்க பேசும்போது அதில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, மற்றவங்க பேசும்போது சில சமயம் எரிச்சல் கூட படுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரியான போஸ்ட் ட்ராமாட்டிக் stress Disorder இருக்கிறவங்களுக்கு, அதாவது அவங்களுக்குள்ள கட்டுப்பாடு அவங்க பண்ண முடியாத அந்த எண்ணங்கள் திருப்பி திருப்பி வருது, அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு மீறி அவங்க வந்து இந்த எண்ணங்களை விரும்பலை, அவங்க திருப்பி திருப்பி வர்றது அந்த ஃப்ளாஷ்பேக் வர்றதை விரும்பவே மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப எரிச்சலாகவும் ஒரு கோபம் கூட வரும், நிறைய கோபம், ஒரு முன்கோபம் மாதிரி அவங்களுக்கு வரும். எதுக்கு எடுத்தாலும் எரிச்சல் படுற மாதிரி இருக்கும். அவங்க குடும்பத்தாரை கேட்டிங்கன்னா இந்த நிகழ்வு நடந்ததுலேருந்து அவங்க எப்போவுமே சாதாரணமாக இருக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப கோவப்படுறாங்க, எரிச்சல் படுறாங்க, ஏதோ ஒரு பதட்டமாகவே இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க அவங்களுடைய நண்பர்களோ அவங்களுடைய உறவினர்களோ சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து ஃப்ளாஷ்பேக் பார்த்தோம், ஒன்று தவிர்ப்பாங்கன்னு பார்த்தோம். அடுத்தது வந்து இவங்க எப்பவுமே வந்து ஒரு பதட்டமாகவே இருப்பாங்கன்னு பார்த்தோம். நிறைய இந்த மாதிரி மனநோய் பாதிக்கப்பட்ட ஆட்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து முக்கியமாக அந்த தூக்கத்தில் வந்து இந்த மாதிரி நடக்கிற மாதிரியான கனவுகள், அதாவது அந்த கனவு எப்படி இருக்குன்னா நிஜமாவே நடக்கிற மாதிரி இருக்கும். அதாவது அவங்க அந்த தூக்கத்திலிருந்து வேர்த்து விறுவிறுத்து ஒரு பயத்தோட எழுந்து இது உண்மையா அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ரியலைஸ் பண்ணுவாங்க, ஓ இது கனவு அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களால தூங்கவே முடியாது. அந்த மனப்பதட்டெல்லாம் அவங்களுக்கு வந்து நிற்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் அவங்களுக்கு வந்து அந்த நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் தூக்கமும் அடிக்கடி அவங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். இந்த மாதிரி பயங்கரமான கனவுகள், நைட் மேர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பயங்கரமான கனவுகள் வந்து அவங்களுடைய தூக்கத்தை ரொம்ப பாதிக்கும். உங்களுக்கே தெரியும், தூக்கம் பாதிச்சுது அப்படின்னா அடுத்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப சோர்வாக இருக்கும், மனமும் உடலும் சோர்வாக இருக்கும், ஒரு எரிச்சல் இருக்கும், எதுலேயுமே ஒரு ஈடுபாடு இருக்காது. ஸோ இதை மாதிரியான ஒரு மன அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து ஒருத்தர் சந்திச்சு அதிலிருந்து மீண்டு வர முடியாத இருக்கிறவங்கள சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு உணர்ச்சி அற்ற ஒரு நிலையில போயிடுவாங்க. அதாவது ரொம்ப யார் கூடயும் பேசாம, தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு வீட்டை விட்டு அதிகமாக வெளியே போகாம, மற்றவங்க கூட எப்பவுமே அவங்க கலகலப்பாக இருந்திருப்பாங்க, அதுக்கு முன்னால் கலகலப்பாக இல்லாமல் அவங்களுக்குள்ளேயே ஏதோ ஒரு யோசனை பண்ணிக்கிட்டு எப்போ இதை மாதிரியான இது எண்ணம் நமக்கு வருமோ, திருப்பி திருப்பி அந்த ஃப்ளாஷ்பேக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரீலிவிங், திருப்பி திருப்பி அந்த அனுபவம் வந்து நமக்கு எப்போ வந்து மனசுக்குள்ளே வந்து நம்ம வந்து நம்மளை அச்சுறுத்துமோ அப்படின்ற ஒரு பயம் எப்போவுமே இருக்கும். அதே மாதிரி எப்போ யாராவது வந்து இதை ஞாபகத்தை படுத்திட போகிறாங்களா, ஞாபகப்படுத்திட போகிறாங்களா அப்படின்ற ஒரு மனப்பதட்டமும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களால நான் சொன்ன வேலை செய்ய முடியாது, மற்றவங்களோட வந்து எப்பவும் போல் அவங்களுக்கு உறவு வச்சிக்க முடியாது. மற்றவங்க வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா கூடயோ இல்லை கணவரோடையோ பிள்ளைகளோடையோ சகஜமாக எப்பவும் பழகின மாதிரி அவங்க பழக முடியாது. சில சமயம் இந்த பாலியல் பலாத்காரம், கற்பழிப்பு அப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பிற்காலத்தில் அதை மாதிரியான ஒரு சூழ்நிலை, ஒரு மன வாழ்க்கை அமைந்து அது மாதிரி ஒரு உடல் உறவு அதை மாதிரி வைக்கும் பொழுது கூட அவங்களுக்கு அது ஒரு பயமாகவோ இல்லை அந்த மாதிரி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் திருப்பி அவங்க மனசுக்கு வர்றதோ ஞாபகப்படுத்துறதோ அது மாதிரியான ஒரு பாதிப்பு கூட அவங்களுக்கு இருக்கலாம். அதனால அவங்களுக்கு பயமாக கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான PTSD மனநோய் வந்து ரொம்ப காலத்துக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வந்து நிறைய பேர் வந்து இதை வந்து அனுபவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து அவங்களுக்கெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு நிறைய எழுதி ஆராய்ச்சிலாம் பண்ணியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஆர்மி மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் தூக்கத்துலேருந்து நிஜமாவே சண்டை போடுற மாதிரி, எழுந்து அவங்க ஏதோ துப்பாக்கி எடுக்கிற மாதிரி, யாரையோ விரட்டுற மாதிரி அப்படியெல்லாம் அவங்க வந்து நடவடிக்கை இருந்திருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு கனவுகளும் அது மாதிரி வந்திருக்கு. சில பேருக்கு வந்து அவங்களுக்கு நடந்த அந்த சில அனுபவங்கள், அதாவது அவங்க எதிரிகள் வந்து அவங்கள எப்படி துன்புறுத்துனாங்க, எதிரிகள் வந்து எப்படி அவங்கள வந்து சுட்டாங்க, எப்படி அவங்கள வந்து காயப்படுத்துனாங்க. அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தனக்கு பாதிப்பு இல்லாமல் அவங்களோட கூட இருந்திருப்பாங்க அவங்களுடைய நண்பர்கள். இப்போ மிலிட்ரியிலலாம் பார்த்தீங்க, ஆர்மிலலாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியை விட அவங்க நண்பர்களோட தான் அவங்க நிறைய நாள் நிறைய நீண்ட இரவுகள் வந்து அவங்க இருந்திருப்பாங்க. அவங்களோட தான் நிறைய அவங்க வந்து சில நேரங்கள், சில நாட்கள், முக்கியமான நாட்கள், முக்கியமான நிகழ்வுகள், தீபாவளி, பொங்கல் அது மாதிரிலாம் இருக்கும்போது அவங்க வந்து குடும்பத்தோடு இருந்திருக்க முடியாது. அதனால இந்த மாதிரி நண்பர்களோடு அவங்க செலவழிச்சிருப்பாங்க. நண்பர்களோட இந்த மாதிரி ஆர்மியில் இருக்கவங்க, மிலிட்ரி இருக்கவங்க ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. அவர்களுடைய சில சமயம் இறப்பு வந்து அவங்க கண் எதிரிலேயே நடக்கும். கண் எதிரிலே நடக்கும் பொழுது கூட அவங்களுக்கு அந்த பாதிப்பு இதே மாதிரி ஏற்பட்டு அதனாலேயும் அவங்களுக்கு வந்து போஸ்ட் ட்ராமாட்டிக் stress Disorder வரலாம். சில பேருக்கு வந்து இதை வந்து ஒரு வாரத்துலேயோ 2 வாரத்துலேயோ இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து அவங்களுக்கு வந்து அது போயிடலாம். சில பேருக்கு ஒரு 4 வாரத்துலேருந்து 6 வாரம் வரைக்கும் அதிகமாக இருந்து அவங்களுக்கு வந்து தானாகவே அந்த அறிகுறிகள்லாம் போகாமல் ஒரு டாக்டரிடமோ இல்லை ஒரு ஃபேமிலி டாக்டரிடமோ போய் சில மருந்துகள் சாப்பிட வேண்டி இருக்கலாம். சில பேருக்கு நாள்பட மருந்துகள் அவசியமாக இருக்கலாம். அதனால் இது நாள்பட இருக்கும் பொழுது என்ன இருக்கும்னா, அவங்களுக்கு இதை மாதிரி தினமுமே ஒரு பயத்தோட, தினமுமே ஒரு எரிச்சலோட இந்த மாதிரி எண்ணங்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் அடிக்கடி அதே நிகழ்வு நிகழற மாதிரி வருது, எனக்கு சரியே ஆகாது போல இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு மனசுல ஒரு வெறுப்பு வந்து அவங்களுடைய பர்சனாலிட்டியில கூட சில சேஞ்சஸ் வரலாம். சில பேருக்கு வந்து இதை ஒட்டி ஆன மன வருத்தமோ, இதை ஒட்டியான மற்ற மனப்பதட்டம் இல்லை பயம் இதெல்லாமும் அவங்களுக்கு சேர்ந்து வரலாம். இந்த மனம் பதட்ட நோயை வந்து நான் ஆரம்பிக்கும் பொழுதே முன்னால் இருக்கிற எபிசோட்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். சில சமயங்களில் வந்து இதை மாதிரியான அறிகுறிகள், மனப்பதட்டம், இந்த மாதிரி தூக்கமின்மை, இதை மாதிரியான ஒரு இது அன்றாட வாழ்க்கையில் வந்து அவங்க செய்கிற வேலைகளில் இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் வந்து தடங்கள் ஏற்படுத்தும் பொழுது நிறைய பேர் வந்து அவங்களே முதல்ல வந்து ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. நம்ம என்ன பண்ணால் இது வந்து போகுதுன்னு பார்க்கணும் அப்படின்னு அவங்களே வந்து சில சமயம் ஃபார்மசியில் போய் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்லாம். சில பேர் வந்து நான் சொன்ன மது அருந்துவார்கள், ஆல்கஹால் இதெல்லாம் இது ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. சில பேர் வந்து மற்ற போதை மருந்துகளை கூட வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இதை மாதிரியான பதட்டமும் அந்த பயமும் வந்து அவங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும் மனசுக்கு. அதை எப்படியாவது அதை வந்து நம்ம அதிலிருந்து வெளிவந்துடணும் அப்படின்னு அவங்க முழு முயற்சியோடு இதெல்லாம் அவங்களாவே பார்ப்பாங்க. இந்த மாதிரி பண்ணுறதால அவங்க வந்து இன்னும் ஒரு நோய்க்கு தான் அவங்க வந்து ஆளாவாங்க. இந்த PTSD தவிர அவங்களுக்கு இந்த குடிநோய், அப்புறம் இந்த போதை மருந்துக்கு அடிமையாகிற நோய், அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக அந்த PTSD நோயோட சேர்ந்து வரலாம். ஸோ இந்த PTSD நோய்க்கான அறிகுறியை நம்ம பார்த்தோம். ஃப்ளாஷ்பேக்ஸ் இருக்கும், அவங்களுக்கு நைட்மேர்ஸ் இருக்கும், தூக்கம் வராது, மனப்பதட்டத்துக்கான அறிகுறிகள் நிறைய இருக்கும். அதனால் அவங்க வந்து நிறைய இடங்களையும் நிறைய பேரையும் தவிர்ப்பாங்க. சில சமயம் கார் ஆக்சிடெண்ட், அவங்க காரை ஓட்டுறாங்கன்னு வச்சுங்க, கார் ஆக்சிடெண்ட் ஆனால் காரே ஓட்ட மாட்டாங்க. அவங்களுடைய வேலைக்கு அவங்க கட்டாயம் கார் ஓட்ட வேண்டி இருக்குமா இருக்கும். சில சமயம் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தில் எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு அம்மா வந்து கடைக்கு போயிட்டு வரும் பொழுது ஒரு சாயந்தரம் ஒரு 6 மணி இருக்கும் பொழுது அவங்களுடைய நெஞ்சில் வந்து ஒரு கத்தியை வச்சு செயினை வந்து ஒருத்தர் வந்து பறிக்க வந்தான். அப்போ பறிக்க வரும்பொழுது அவங்க அம்மா அந்த அம்மா அந்த கத்தியை பிடிச்சி எடுக்க முடியாமல் பண்ணால் அவன் கத்தியை இழுத்து போனப்புறம் அவங்களுக்கு வந்து கையை வெட்டி இந்த கையை மடக்க முடியாமையே இருந்தது. ஸோ அதை மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த மாதிரியான நபர்கள் வந்து மறுபடியும் அந்த நேரத்தில் கடைக்கு போகிறதையோ, அந்த மாதிரியான ரோடில் நடந்து வர்றதையோ, அந்த பர்டிகுலர் ரோடில் நடக்கிறதையோ அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. அதை தவிர்க்கவும் செய்வாங்க. ஸோ அந்த அவாய்டன்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, தவிர்க்கிறது, அந்த மாதிரியான சூழ்நிலை, அந்த இடங்கள், அந்த நபர்கள், இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது வந்து ஒரு முக்கியமான காரணம். இதை தவிர்க்கிறதால அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சோஷியல் லைஃப்லேயும் அவங்களுடைய வேலையான ஆக்குபேஷனல்னு சொல்லுவோம், அந்த லைஃப்லேயும் அவங்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்புகள் ஏற்படலாம். அடுத்தது வந்து ரிலேஷன்ஷிப், உறவு முறையிலையும் அவங்களுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படலாம். இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து நான் சொன்ன ரொம்ப நாள் பட அவங்களுக்கு சில பேருக்கு 6 மாதம் அப்படிலாம் இருக்கும் பொழுது நல்லா அவங்க ஒரு வாழ்க்கையில் ஒரு விரக்தியும் ஒரு மன வருத்த நோயும் கூட சில பேருக்கு வந்துடலாம். அப்படியான மன வருத்த நோய் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, சில பேர் வந்து அந்த மனச்சோர்வுனால வந்து ஒரு தற்கொலை எண்ணமோ அந்த மாதிரியான ஒரு எண்ணங்களும் இவங்க வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் கரெக்டாக எடுத்துக்கல அப்படின்னா அது மாதிரியும் சில பேருக்கு வரலாம். நான் சொன்ன மாதிரி இந்த குடிநோய், அப்புறம் இந்த போதை மருந்துக்கு அடிமையும் ஆகலாம். ஸோ இந்த அறிகுறிகளை பார்த்தோம் நம்ம. இதை வந்து நான் சொன்ன ஆரம்பத்தில் சொன்ன வந்து நிறைய பேர் இதை மாதிரியான அனுபவத்தில் இருக்கிறவங்க முக்கால்வாசி பேருக்கு ஆரம்பத்தில் மனப்பதட்டெல்லாம் இருக்கும், அந்த நினைவுகள் வரும், அதே மாதிரி நடக்கிற மாதிரிலாம் வரும். அப்புறம் போக போக அவங்களுக்கு தானாக சரியாயிடும். சில பேருக்கு வந்து இது ரொம்ப வலுவாக இருந்து ஒரு மனநல மருத்துவர்கிட்ட போய் அவங்க வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் சரியாகிற மாதிரி இருக்கும். இது வந்து ஏற்கனவே ஒரு மனநோய் இருக்கவங்களுக்கோ, ஒரு வல்னரபுளாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது தனிமையில் இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய சோஷியல் சப்போர்ட் இல்லை, அதாவது குடும்பம் கிடையாது அவங்களுக்கு, உற்றார் உறவினர் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாஸ்தி கிடையாது, தனிமையில் வாழறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது நடக்கும்பொழுது அவங்களுக்கு இந்த PTSD வர்றதுக்கான ஒரு சான்ஸ் இன்னும் நிறைய இருக்குது. நம்ம மனநோய் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு இருந்தால் அதை மாதிரி அந்த PTSD வர்றதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. அதாவது சில சமயம் வந்து சில பேருடைய மனசு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எது வந்தாலும் அவங்க எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு மனநிலையில் அவங்க இருந்திருப்பாங்க. நிறைய அவங்க வந்து அனுபவிச்சிருப்பாங்க அவங்க வாழ்க்கையில். அதனால் அதெல்லாம் மீண்டு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கவங்களா, மனசில் ஸ்ட்ராங்காக இருக்கவங்க அப்படின்னா இதை மாதிரி நிகழ்வுகள் வரும்பொழுது அவங்க வந்து அதையும் மீறி தன்னைத்தானே அவங்க வந்து சரிப்படுத்திக்கிட்டு சகஜமான சூழ்நிலைக்கு அவங்களாவே வந்துடுவாங்க, எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லாமல். சில பேருக்கு வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது ட்ரீட்மெண்ட் கட்டாயம் தேவைப்படும். அதனால் உற்றார் உறவினர்கள் இதை மாதிரியான பாதிப்புகள் மற்றவங்க உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட்டிவாக இருந்து எந்த நேரத்தில் அவங்கள வந்து மனநல மருத்துவர்கிட்ட கொண்டு போகணும் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். சில சமயங்களில் இதை மாதிரியான ஒரு வீடியோலாம் பார்க்கும்பொழுது சில பேர் நினைக்கலாம், நமக்கு அதெல்லாம் இல்லை, அதனால் நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டாம் அப்படின்னு. நமக்கு வந்து மனநோய் இல்லை அப்படின்னா கூட நம்மளுடைய குடும்பத்தாருக்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கோ அது மாதிரி வரும்பொழுது அவங்களுக்கே சில சமயம் இந்த மனநோய் வரும்பொழுது நம்ம இந்த மாதிரியாக நடவடிக்கை இருக்குது, நம்ம இதை மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க தெரியாத ஒன்று இருக்கும். அடுத்தது வந்து போய் அவங்க வந்து அதுக்கான ஒரு உதவியை நாடுறதுக்கு அவங்க வந்து கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுவாங்க. டக்குன்னு போய் அவங்க வந்து அதை வந்து அந்த உதவியை நாட மாட்டாங்க. அதில் வந்து சில சமயம் ஒரு தயக்கம் இருக்கும், ஒரு ஸ்டிக்மான்னு சொல்லுவோம். மற்றவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க, மனநோய் இருக்குன்னு நினைப்பாங்களே அப்படின்னு. அதனால் நோய் இல்லாதவங்க கூட இந்த மனநோயை பற்றி தெரிஞ்சுக்கிறது நல்லது. இப்போ இந்த நோயுடைய அறிகுறி பார்த்தோம், நோயுடைய பேரை பார்த்தோம், நோய் அறிகுறியை பார்த்தோம், நோய் எதனால் இதை மாதிரிலாம் அவங்களுக்கு வரலாம் அப்படின்னு பார்த்தோம். அவங்களுக்கு எவ்வளோ இதை வந்து மனசுக்கு ஒரு அழுத்தமாகவும் சங்கடமாகவும் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து இதுக்கான என்ன மருத்துவம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதுக்கான சில மருந்து மாத்திரைகள் இருக்கிறது. அதை ஒரு குடும்ப டாக்டர்கிட்ட போனீங்களாலும், ஃபேமிலி டாக்டரோ இல்லை psychiatrist மனநல மருத்துவர்கிட்ட போனீங்க அப்படின்னா இந்த நோய்க்கான ஒரு மருந்தை வந்து உங்களுக்கு அவங்க தரலாம், மாத்திரைகள் தரலாம். இதுக்கு வந்து மாத்திரைகளை விட நான் வந்து பொதுவாகவே மனப்பதட்ட நோயை பற்றி பேசும்பொழுது எப்போவுமே சொல்லியிருக்கேன், இது எல்லாத்துக்குமே மாத்திரைகளை விட வந்து உளவியல் மன ரீதியான சில ட்ரீட்மெண்ட்டுங்க இருக்குது. அதெல்லாம் இதுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா மனசளவில் வந்து சில சமயம் நம்ம வந்து சிலதை வந்து மனசு வந்து ஒரு பழக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அதை வந்து மாறுறது வந்து ரொம்ப கஷ்டம். அதை வந்து மாறுறதுக்கு நம்ம ஒரு முயற்சி எடுக்கணும். அப்போ நீங்கள் வந்து இந்த பயத்தால் வந்து காரே ஓட்டாமல் இருந்தீங்க ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அப்படின்னா அது அப்படியே பழக்கம் இல்லாமல் போயிடும். அது 4 வருஷம் கழிச்சு திருப்பி நீங்கள் ஃபஸ்ட்டு போய் கார் ஓட்டும்பொழுது அதே மாதிரியான மனப்பதட்டம் வரா மாதிரி இருக்கும். அதனால் அந்த மன மாற்றத்துக்கு வெறும் மாத்திரை மட்டும் பத்தாது, அது நீங்கள் அந்த உளவியல் ரீதியான சில ட்ரீட்மெண்ட்டை மருத்துவத்தை நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அது வந்து சிபிடி, நம்ம ஏற்கனவே அதை வந்து உங்களுக்கு பரிச்சயமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பேர் காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி. இந்த ட்ரோமா பேஸ்ட் சிபிடின்னு ஒன்று இருக்குது, காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி. இதை மாதிரி மன அதிர்ச்சிக்குள்ளானவங்களுக்கு அப்படின்னு ஒரு சிபிடி இருக்குது. அதை வந்து நீங்கள் அந்த psychology ஸ்ட்டுன்னு இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் அதை நீங்கள் கற்றுக்கிட்டு அதை பண்ணலாம். அடுத்தது முக்கியமாக என்ன அப்படின்னா, இதில் வந்து இன்னும் ஒரு முக்கியமான ஒரு உள ரீதியான ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னா EMDR அப்படின்னு சொல்லுவாங்க, ஐ மூவ்மெண்ட் டீசென்சிட்டைசேஷன் ரீப்ராசஸிங். இதில் முக்கியமாக என்ன அப்படின்னா, அது ஒரு பெரிய பேராக இருக்குது. அது முக்கியமாக என்னன்னா, இந்த ட்ரீட்மெண்ட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கண்ணுடைய மூவ்மெண்ட்டை வச்சு அவங்க வந்து அந்த ஞாபகத்தை, அந்த ஒரு ஞாபக சக்தி இருக்கு இல்லையா, அந்த ஞாபக சக்தியிலோட தான் இதனுடைய அந்த அனுபவங்கள் மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு ஃப்ளாஷ்பேக்காக வருது. அதை வந்து சரி செய்யறதுக்கு ஸோ இந்த முக்கியமான இந்த உளவியல் ரீதியான ட்ரீட்மெண்ட்டில் அதுதான் பண்ணுவாங்க. அந்த ஞாபக சக்தியில் அவங்க வந்து ஒரு மாறுதல்களை கொண்டு வருவாங்க. அடுத்தது வந்து இந்த மெடிடேஷன், மைண்ட்ஃபுல்னஸ் அதெல்லாம் சொன்ன பாருங்க, அதெல்லாமும் இவங்களுக்கு வந்து அந்த மனப்பதட்டத்தை வந்து அவங்களுக்கு குறைச்சி அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் பண்ணும், அவங்களுடைய தூக்கத்தை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும், அவங்களுடைய அந்த தூக்கத்தில் வர அந்த நைட் மேர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பயங்கரமான கனவுகள், அப்படியே அந்த நிகழ்ச்சி எப்படி அப்போ நடந்ததோ, ஒரு 2 வருஷமோ ஒரு 4 வருஷம் முன்னால் நடந்ததோ அதே மாதிரி நடக்கிற மாதிரியான கனவுகள்லாம் வரும். அதெல்லாமும் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதில் நிறைய பேருடைய அனுபவம் என்ன அப்படின்னா, அந்த PTSD வந்தவங்களுடைய நிறைய பேருடைய அனுபவம் என்னன்னா, அவங்க அந்த மருத்துவம் எடுத்ததுக்கு அப்புறமா கம்ப்ளீட்டாக குணமாயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கோ இல்லை உங்களை சார்ந்தவர்களுக்கோ இதை மாதிரியான ஒரு அறிகுறிகள் இருந்தால் அவங்க நீங்கள் கட்டாயம் போய் மனநல மருத்துவரையோ இல்லை உங்கள் குடும்ப மருத்துவரையோ பார்த்து, ஃபேமிலி டாக்டரை பார்த்து நீங்கள் இதுக்கான வைத்தியத்தை கட்டாயம் பார்த்துக்கோங்க.
நண்பர்களே, இந்த எபிசோடில் PTSD, post traumatic stress disorder அல்லது பேர் அதிர்ச்சிக்கு பிறகு வரக்கூடிய மனநோயை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதனுடைய பாதிப்புகள் என்ன, எப்படி வருது, அதனுடைய கான்செப்ட் எல்லாமே விளக்கி சொன்னோம். கடந்த சில எபிசோடாக ஆங்கிலத்தில் பண்ண மனதை பற்றிய எபிசோட்ஸை வந்து உங்களுக்கு போட்டு காட்டிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஆழ் மனதை பற்றி பேசணும். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.